துன்பம் தவிர்த்து இன்பமிக வாழ்க துணை நிற்பவன் என்கிறது தத்துவம். இறைவன் எங்கும் எதிலும் நீக்கமற நிறைந்திருப்பவன் தானே. எனவே எங்கும் அவனை வழிபடலாமே. ஆலயங்கள் சென்றுதான் வழிபட வேண்டுமா என்ற அடிப்படை தத்துவத்தை என்ற அடிப்படை தத்துவத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இறைவனை ஆலயங்கள் பிற இடங்களை வழிபடுவதற்கு உண்டான திருவருட் பயன்களில் வேறுபாடு உண்டு. மற்ற இடங்களில் இறைவனை எண்ணி துதிப்பதனால் வழிபடுவதனாலும் வழிபடுவோர் வினைகள் வெதும்புகின்றன. ஆலயங்களில் வழிபடுவதால் வினைகள் வெந்து எரிந்து நீராகி விடுகின்றன. கொடிய வெயிலில் ஒரு துணியை வைத்தால் அது கண்ணாடியின் கீழ் அத்துணியை வைத்தால் அத்துணி சாம்பலாகி விடுகின்றது. நேர் வெயிலுக்கு இல்லாத ஆற்றல் கண்ணாடியின் கீழ் வருகின்ற வெயிலுக்கு உண்டு என்று விளங்கும். பறந்து விரிந்திருக்கும் கதிரவனை வெம்மையை ஒன்றுபடுத்தி தன் கீழ் காந்த கண்ணாடி செலுத்துகிறது. மற்ற இடங்களில் இறைவனை வழிபட்டு வெயிலை துணி வைப்பது போலாகும். ஆலயங்களை வழிபடுவது என்பதால் காந்த கண்ணாடியின் கீழ் வைப்பது போலாகும். சிவஞான சித்தியார் பசுவின் உடல் முழுவதிலும் பால் நிறைந்திருந்த போதும் காம்பின் வழியே மட்டும்தான் பால் சுரக்கும். ஞானம் என்பது எவர் ஒருவர் கடவுளின் திருவடி சேவை செய்ய முயலும் முயற்சிக்கும் கடவுளின் அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்து அந்த நல்வாய்ப்பினை உணர்வதுதான் ஞானம் எனப்படும். ஞானத்தையே மேலும் சிறப்பாக்கி அதன் மூலம் மெய்ஞானத்தை உணர வாய்ப்பும் இறைவனால் ஏற்படுத்தி தர ஏற்படுத்தி தரப்படும். இவ்வுலகில் மனிதன் அடைய வேண்டிய பெரும் பயன் மெய்ஞானம். இறைவனை வணங்குவது வண வணங்குவதற்காகத்தான் இந்த பிறவியே நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. தெய்வ பக்தி இல்லாத வாழ்க்கை நிச்சயமாக பயனற்ற வாழ்க்கை. தெய்வ பக்தி இல்லாதவன் இரண்டு கால் மிருகம் என்று பிரகலாதன் ஒரு ஒரு சமஸ்கிருத சமஸ்கிருத ஸ்லோகத்தில் கூறுகிறார். மனப்பக்குவம் வளர வளர இறைவனை அடைய முயற்சி செய்வது ஒன்றே வேகமான செயல் என்பதை நாம் உணர்ந்து உணர்ந்து கொள்ளல் வேண்டும். உணவு, உடை, உறையுள், கல்வி ஆகியவற்றை இன்றியமையாது என இருப்பினும் இறை வழிபாடு என்பதும் இன்றியமையாதது ஆகும். தெய்வ பக்தி மனநேய மனித நேயத்தையும் கலந்து ஆன்ம நேயத்திற்கு நன்மை அழைத்துச் செல்கிறது. மனித வாழ்க்கையில் இறைவனை பற்றி சிந்தனையா சிந்தனைகளிலே நிறைவு பெற வேண்டும். வளர்ந்து வரும் வேகமான சூழ்நிலையில் ஆன்மீக வளர்ச்சி என்பது மனிதர்களிடையே தற்சயம் அதிகம் தற்சமயம் அதிகமாக காணப்பட்டாலும் முழு மன ஒப்புதல் முழு மன ஒப்புதலுடன் நடைபெறுவதற்காக நடைபெறுவதற்காக தெரிவதில்லை.
ஏதோ ஒரு உந்துதலின் உந்துதலின் கட்டாயத்திற்காக செயல்படுவதாகவே நான் உணர்கிறேன். பெரும்பான்மையான மனிதர்கள் நல் தங்களது சுய சுய நலத்தில் இறை வழிபாட்டையும் சேர்த்து கொண்டார்கள். பிறப்பு, இறப்பு, நோய், மூப்பு, கவலைகள், ஆக்கிரமிப்பு என்ற உந்துதலுக்கு ஆட்பட்டு அவைகளை சரி செய்து கொள்ள மட்டுமே இறை வழிபாட்டை தேர்ந்தெடுக்கிறார்கள். அநேகம் அநேகமானவர்கள் மேற்கொண்டனர். இந்த மனோநிலையை முழுமையாக அகற்றல் வேண்டும். நண்பர்கள் அனைவர்கள் அனைவருக்கும் இறைவனிடம் இறைவனிடம் சுயநலமின்றி எவ்வித எதிர்பார்ப்புகளுமின்றி தம்மை முழுமையாக சரணடை செய்தல் வேண்டும். அதற்கு ஆன்மீக வழிகளில் பக்தி நெறிகளில் தம்மை பொருத்தி கொள்ள வேண்டும். அதற்கான தேடலில் எடுக்கப்பட்ட ஒரு சிறு முயற்சிதான் புத்தக வடிவமாக உங்கள் கையில் தவழ்கிறது. இறைவனை முற்றிலுமாக சரணடைந்து விடுதல் என்பது பரபக்தி தத்துவத்தின் அடிப்படையாகும். அதனை விளக்கமாக பார்ப்போம். இறைவனின் விருப்பம் எதுவோ அதனையே தன் விருப்பமாக கொள்ளுதல். இறைவன் மட்டுமே நிச்சயமாக நிச்சயமான உண்மையான பாதுகாப்பு என்று அழுத்தமாக நம்பிக்கை கொள்ளுதல். தனது வாழ்க்கையை முழுமையாக பகவானுக்கு அர்ப்பணித்தல். தனது வாழ்க்கை அனைத்தும் இறைவன் செயலே என்று தன் செயல் எதுவுமே இல்லை என்று முற்றிலும் நம்பி இருத்தல் போன்றவையாகும். ஆலயங்களில் எத்தனை எத்தனை தெய்வங்கள் இருக்கிறது. இவற்றில் எந்த தெய்வத்திலும் சரணடைதல் வேண்டும் என்ற ஐயமும் மனிதர்களாகிய ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வம் இருப்பார். நீ எதுவாக நினைக்கிறாயோ நான் அதுவாக இருப்பேன் என்ற தர்ம விதிகளுக்கு உட்பட்டு இறைவன் காட்சி தரலாம். பொதுவாக ஆத்ம பலமற்ற மனம்தான் எல்லாம் ஒன்று என்பதை நினைத்திட மறுக்கின்றது. இதன் மயக்கத்தால் ஆசை வருகின்றது. உலகப்பற்றால் பாவங்கள் அதிகரிக்கிறது. ஒரு மாடு கண்ணாடியில் தன் உருவத்தை பார்த்துவிட்டு இன்னொரு மாடு இருப்பதாக நினைத்து கண்ணாடியை முட்டப்போகிறது. மனிதன் தன் உருவத்தை கண்ணாடியில் பார்க்கிறான். ஆனால் இன்னொரு மனிதன் இருப்பதாக நினைப்பதில்லை. எந்த விளைவும் ஏற்படுவதில்லை. இறைவன் பல்வேறு வடிவங்களில் காணப்பட்டாலும் எல்லாம் ஒன்று என்று மனித மனம் எண்ணுமானால் அவனது ஆத்மா சாந்தி அடைகிறது. எல்லாம் ஒன்று என்ற ஆத்ம ஞானத்தையும் பெற்றுவிட்டால் ஆசை, பாவம், காரியம், துன்பம், ஜனனம் என்று எதுவும் இல்லை. சிறிய அணுவுக்குள் பேராற்றல் அடங்கி இருப்பது போல் மனித உடல் என்கிற சிறிய அமைப்பிற்குள் மகத்தான சக்தி உறங்கிக் கொண்டு இருக்கிறது. அந்த சக்தியை மனிதர்கள் உணர்ந்து செயல் சக்தியோடு இணைந்து செயல்படும் ஒவ்வொரு முயற்சியிலும் புதிய பலம் கிடைக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. இதனை புரிந்தவர்கள் பலன் பெறுகிறார்கள், உணர்ந்தவர்கள் உயர்வு உயர்வு பெறுகிறார்கள், அறிந்தவர்கள் ஆற்றல் அடைகிறார்கள், மறுத்தவர்கள் இன்னும் மயக்கத்தில்தான் இருக்கிறார்கள். கோவில் வாசலில் துவார பாலகர்களை பார்க்கின்றோம். அதில் ஒருவர் ஆள்காட்டி விரலை காட்டி நிற்பார். ஆள்காட்டி விரலை காட்டுவதன் தாத்பரியம் கடவுள் ஒன்றே என்பதை காட்டுகிறது. மற்றொருவர் கையை விடுத்து நிற்பர். அதன் தத்துவம் கடவுளைத் தவிர வேறொன்றும் இல்லை என்பதை காட்டுகிறது. இதையே ஏகம் ஏவ அத்வீதியம் பிரம்மம் என்று வேதம் கூறுகிறது. தனக்கு இருக்கும் கட்டங்களை நிவர்த்திக்க வேண்டி ஆண்டவனை நோக்கி சென்று அர்ச்சனை செய்வதுதான் முறை. சிலர் ஆலயங்களுக்கு செல்லும் போது அர்ச்சனையை ஆண்டவனது பெயருக்கே செய்யும்படி அர்ச்சகரிடம் கூறுவதையும் அவ்விதமே அர்ச்சகரும் செய்வதையும் காண்கின்றோம். இது தவறு. ஆண்டவனின் கட்டத்தை நீக்க நாம் அங்கு செல்லவில்லை என்பதனை செல்லவில்லை என்பதனை தயவு செய்து உணர வேண்டும். குறைகளை நிவர்த்தி செய்வதன்தான் இறைவன். அதற்காக மட்டுமே அவனை நாம் நாடுகின்றோம். பிறகு எதற்கு அவன் பெயரை அர்ச்சகரிடம் சொல்ல வேண்டும்? அயலான் வீட்டை நீ உலுக்கினால் உன் வீடு சீக்கிரம் உன் தலையில் விழும். பல்வேறு சமயங்களுள் மிகவும் பழமையும் பெரும் சிறப்பும் வாய்ந்தது சைவ சமயம். சைவ சமயம் என்பது சிவத்தை ஆராய்ந்து அறிந்து கொள்கை பொருளும்படி சைவம் சிவம் சமயம் கொள்கை சிவம் பற்றிய கொள்கை சிவத்தை அறிந்த கொள்கை எனப் பொருள்படும். சிவம் என்னும் சிறப்பு பெயர் பூண்ட முழுமுதற் கடவுள் எல்லா உயிர்களுக்கும் துன்பத்தை போக்கி இன்பம் அளிப்பவன். இன்பம் அளிப்பதோடன்றி எல்லா நலன்களையும் இனிது வழங்குபவன். இக்காரணத்தினாலே சைவ நெறி சான்றோர்கள் சிவம் என்னும் சொல்லிற்கு மங்களம் என்னும் பொருள் கொண்டனர். சிவம் என்பதை கூர்ந்து நோக்குங்கால் அன்பு, இன்பம், மங்களம் என்னும் பொருளை கொண்டுள்ளமை புலனாகும். உயிர்களுக்கு எல்லா நலமும் மங்களமும் தரும் பொருள் எதுவோ அதுவே முது முதற்பொருள் பரம்பொருள். சிவம் பேரின்ப நிலையாகிய முக்தியே வீடு பேரே சிவசக்தி. சிவகதியில் கொண்டு சேர்க்கும் நெறியே சிவநெறி, சைவ நெறி. சைவ சமயம் முழுமுதற் பரம்பொருளாகிய சிவத்தை சைவ சமயம் அன்பின் வடிவமாய் கொண்டுள்ளது. எனவேதான் அன்பே சிவம் என்னும் மொழி அருள்மொழி சைவ நூல்களில் சிறப்பாய் விளங்குகிறது. சிவம் எனப்படுகிற பரம்பொருள், விஷ்ணு எனப்படுகிற பரம்பொருள், முருகன் என எனப்படுகிற பரம்பொருள், சக்தி எனப்படுகிற பரம்பொருள், கணபதி எனப்படுகிற பரம்பொருள், கதிரவன் எனப்படுகிற பரம்பொருள் என்று இவ்வாறு எத்தனை எத்தனை பரம்பொருள்கள் உள்ளன என்று வேறு வேறு சமயத்தவர்கள் நம்மை கேட்பது உண்டு. இந்து சமயத்தில் அது சைவமாய் இருந்தாலும் வைஷ்ணவமாய் இருந்தாலும் கௌமாரமாய் இருந்தாலும் பரம்பொருள் ஒன்றே ஒன்றுதான். அது இரண்டல்ல, பல அல்ல. இந்து மதத்தின் <clears throat> அடிப்படை உரிமையை அறியாததால் எழுகின்ற கேள்வி இது. அந்த ஒரே பரம்பொருளைத்தான் சைவர்கள் சிவன் என்கிறார்கள், வைஷ்ணவர்கள் விஷ்ணு என்கிறார்கள், சாக்தர்கள் சக்தி என்கிறார்கள், கௌமார்கள் குமாரன் என்கிறார்கள், காணபத்தியர்கள் கணபதி என்கிறார்கள், சௌரவர்கள் சூரியன் என்கிறார்கள். அப்படியானால் இவ்வாறு இவ்வாறு ஒவ்வொருவருக்கும் தங்கள் விருப்பம் போ தங்கள் விருப்பம் போல் விருப்பம் போல் பெயரிட்டு அழைக்கின்ற அந்த பரம்பொருளின் இயல்பான பெயர் என்ன என்பது அடுத்த கேள்வி. பரம்பொருளுக்கு இயல்பான பெயர் என்று எதுவுமே கிடையாது. உண்மையில் பெயரே இல்லாத ஒன்றனை நம் வசதியை முன்னிட்டு பல்வேறு பெயர்களால் அழைக்கின்றோம். இதுவே சைவ சமயத்தின் அடிப்படை கோட்பாடு. உலகில் காணப்படும் நிலம், நீர், காற்று, நெருப்பு போன்ற சாதாரண பொருள்களுக்கு அவற்றிற்குரிய இயல்பான பெயர்கள் இருக்கும்போது அவை எல்லாவற்றிற்கும் மேலான பரம்பொருளுக்கு மட்டுமே ஓர் இயல்பான பெயர் கிடையாது என்பதை எப்படி ஒப்புக்கொள்வது என்கிறீர்கள்? நாம் சற்று சிந்தித்து பார்ப்போமானால் நிலம், நீர், காற்று, நெருப்பு போன்ற பெயர்கள் கூட அப்பெயர்களால் குறிப்பிடுகின்ற பொருள்களின் இயல்பான பெயர்கள் அல்ல என்பது நமக்கு தெளிவாக விளங்கும். உதாரணமாக நீர் என்பது ஒரு பொருளின் இயற்கையான பெயராக இருந்தால் உலகிலுள்ள எல்லா மக்களுக்கும் ஏன் அதனை ஒரு பெயரால் மட்டுமே குறிப்பிடுவதில்லை? ஆங்கிலேயர்கள் அதனை வாட்டர் என்றும், லத்தீன்காரர்கள் அதனை ஆக்வா என்றும், வட இந்தியர்கள் அதனை பானி என்றும், வட மொழியர்கள் அதனை ஜலம் என்றும், மலையாளிகள் அதனை வெள்ளம் என்றும், தெலுங்கர்கள் அதனை நீலு என்றும் ஏன் இப்படி பல்வேறு பெயர்களால் அழைக்க வேண்டும்? காரணம் என்று ஒன்றுமில்லை. அந்த பொருளுக்கு உண்மையான இயற்கையான பெயர் என்பதாக எதுவுமே கிடையாது. அதனால்தான் ஒவ்வொரு மொழியைச் சேர்ந்த மக்களும் அதனை வெவ்வேறு பெயர்களால் அழைக்கிறார்கள். நீரைப் போலவே நிலம், காற்று, நெருப்பு எனப்படுகின்ற பொருள்களுக்கு இயல்பான பெயர்கள் கிடையாது. இன்னும் சற்று ஆழ்ந்து சொன்னால் உலகில் உள்ள உலகில் உள்ள எந்த பொருளுக்குமே உண்மையான பெயர் கிடையாது. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பெயர் உண் உண்மையான பெயர் உண்டானால் உலகு அனைத்திலும் ஒரே ஒரு மொழிதான் வழக்கில் இருந்து கொண்டே இருக்கும். இரண்டாவது மொழிக்கு உலகில் இடமே இருக்காது. ஒரே பொருளுக்கு வெவ்வேறு மொழிகள் வெவ்வேறு பெயர்கள் வழங்கி வந்தாலும் அந்த பல பெயர்களாலும் சுட்டப்படுகின்ற பொருள் ஒன்றுதானே தவிர பல இல்லை. இதேபோல்தான் சிவம் என்றும் விஷ்ணு என்றும் சக்தி என்றும் கணபதி என்றும் கந்தன் என்றும் கதிரவன் என்றும் இயேசு என்றும் அல்லாஹ் என்றும் பல்வேறு பெயர்கள் வழங்கி வழங்கி வந்தாலும் அந்த பெயர்களால் குறிப்படு குறிப்பிடுகின்ற பரம்பொருள் ஒன்றே அன்றி பல அல்ல என்பதை நாம் உணர்ந்து கொள்ளல் வேண்டும். தூபம் பாவத்தை போக்குவதாலும் தூபம் பாவத்தை போக்குவதாலும், தீபம் மரண பயத்தை போக்குவதாலும், நைவேத்தியம் வறுமையை போக்குவதாலும் பூஜையில் இவை மூன்றும் அத்தியாவசியமானதாகும். ஏழை உணவை தேடுகிறான், பணக்காரன் பசியை தேடுகிறான். ஏழை உணவை தேடுகிறான், பணக்காரன் பசியை தேடுகிறான். எதை கண்டாலும் பகவானின் நினைவே வருபவனுக்கு எதை கண்டாலும் பகவானின் நினைவே வருபவனுக்கு வீட்டை விட்டு கானகத்திற்கு போக வேண்டிய அவசியமில்லை. மனிதன் தனது வாழ்வில் உடற்பற்றை விட்ட உயிர்கள் போல் இருக்க வேண்டும். உடலினை விட்டு பிரிந்த உயிர்கள் என பொருள் கொள்ளக்கூடாது. உடலோடு கூடி வாழ்ந்திருக்கும் போதே தாமரை இலையில் ஒட்டாத தண்ணீரைப் போலவும் தோட் தோட்டில் ஒட்டாத புளியம்பழத்தைப் போலவும் உடல் வேறு தன் வேறு என்ற உணர்விலும் சிறிதும் நழுவாத நிலையில் உலக விஷயங்களில் ஈடுபட்டிருப்பதே உடற்பற்றினை விட்டொழிந்த வாழ்க்கை. அத்தகைய உரிய வாழ்க்கையில் திளைத்திருப்பவர்களுக்கே சிவன் முக்தர்கள் என்று பெயர். இம்மாதிரியான சிவன் முக்தி நிலையை அடைந்தவருக்கு குருவின் திருவருள் இன்றியமையாகிறது. தன்னை கடைத்தேற்றக்கூடிய குருநாதர் எங்கே கிடைப்பார் என்று சீடன் தேடிப்போக வேண்டாம். பக்குவம் உள்ள சீடனை தேடி குரு தாமாகவே வந்து சேருவார். அந்த பக்குவத்தை அவன் எப்படி தேடிக்கொள்வது? சிவாலயங்களுக்கு சென்று இறைவனை உள்ளன்போடு வழிபடுவது, நாயன்மார்களின் பாடல் பெற்றுள்ள திவ்ய தே கஷேத்திரங்களுக்கு யாத்திரையை மேற்கொள்வது, புனித தீர்த்தங்களில் நீராடுவது, சிவனடியார் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வது, தேவார திருவாசகங்களை பக்தியோடு பயில்வது, பெரிய புராணம், திருவிளையாட்ட திருவிளையாடற் புராணம் போன்றவைகளை கேட்பது, பயன் கருதாமல் நற்காரியங்களை செய்வது, சிவபெருமானை உள்ளம் உருகி துதிப்பது, இவையெல்லாம் ஒருவர் பரிபக்குவம் அடைவதற்கு உதவக்கூடிய சாதனங்கள். முக்திதலம் தீர்த்தம் முறையால் தொடங்கினர்க்கு வார்த்தை சொலா சத்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று தாயுமானவர் திருவாக்கு இங்கு சிந்திக்கத்தக்கது. பரிபக்குவம் அடைந்த சீடனை தேடி வந்து குரு அவனுக்கு தீட்சை பண்ணி வைப்பது சைவ மரபு. சுருக்கமாக சொன்னால், ஏற்கனவே ஓரளவு பக்குவம் அடைந்துள்ள சீடனை மேலும் பக்குவம் உடையவன் ஆக்குவதே தீட்சையின் நோக்கம். தீட்சை செய்து வைக்கும் குரு சீடனுக்கு ஞானோப ஞானோபதேசம் செய்வர். அந்த உபதேசத்தின் விளைவாக அவனுக்கு உலகியல் இன்பங்களின் மீதுள்ள வேட்கை அறவே விலகிப்போய் தன்னுள்ளே உறையும் இறைவனை அடைவதற்காக விழைவு மேலோங்கி நிற்கும். அந்த நிலையில் அவனது அவ் அவ்விழைவு நிறைவேறுவதற்கான சாதனங்களை அவனுக்கு விளக்கி கூறி அவற்றில் அவன் தீவிரமாக ஈடுபடுமாறு குருநாதர் அவனை ஊக்குவிப்பார். அந்த சாதனங்களில் மிக முக்கியமான செபமும் தியானமுமே. ஜபம் என்பது பஞ்சாட்சர ஜபம். அதாவது சிவபெருமானது ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதி அதன் உட்கொ உட்பொருளை சிந்தித்தால் சிவாயம் அஞ்செழுத்திலே தெளிந்து தேவராகலாம். சிவாயம் அஞ்செழுத்திலே தெளிந்து வானமாகலாம்.
என்ற சிவவாக்கியரின் வரிகளை உள் உணர்ந்து கொள்ளல் அவசியமாகிறது. அடுத்து வரும் தியானம் என்பது சிவபெருமானது உருவத் திருமேனியை சீடன் தன் மனக்கண் முன் நீண்ட நேரம் நிறுத்தி பார்ப்பது. ஆனால் இந்த உருவ தியானத்தை காட்டிலும் உயரிய தியானம் இன்னொன்று உள்ளது. அதுதான் மனதில் எந்த விதமான எண்ணமோ எழுச்சியோ தோன்றாதவாறு மனம் அறவே அடங்கிய நிலையில் மௌனமாய் சும்மா இருப்பது. மனம் அப்படி செயலற்று அடங்கி நிற்கும் நிலையில்தான் உயிரின் உணர்விலே இறைவனது சச்சிதானந்த சொரூபம் விளங்கத் தொடங்குகிறது. அந்த சொரூபம் அவ்வாறு தன்னுள் விளங்கப் பெற்றவன் எவனோ அவனே உண்மையில் கடவுள் கண்டவன், கடவுளைக் கண்டவன். இறைவனது சச்சிதானந்த விளக்கத்தின் அனுபவத்தை ஒருமுறை பெற்றுவிட்ட மனிதன் அப்புறம் தன் உடலாலும் உள்ளத்தாலும் அனுபவிக்கப்படுகிற எந்த ஓர் இன்பத்திலுமே நாட்டம் கொள்ள மாட்டான். அதற்கு மாறாக அவன் சிவானுபூதி இல சிவானுபூதி இன்பத்திலே அடிக்கடி சொக்கி நிற்க ஆசைப்படுவான். இவ்வாறு அடிக்கடி சிவானுபூதியில் திளைத்து கொண்டிருக்கும் ஒருவர் நாளடைவில் தம் உயிர்த்தன்மையை இழந்து சிவத்தன்மையை அடைந்து விடுவார். சிவத்தன்மையை அடைந்தவன் சிவமே ஆகிவிடுகிறான் என்று கூறுவது தவறாகாது. அத்தகைய உயர்நிலையை அடைந்தவர்களுக்குள் மாணிக்க வாசகப் பெருமான் ஒருவர் இங்கு குறிப்பிடத்தக்கது. அந்த மாணிக்க வாசகரைப் போலவே உயிர்க்குலம் அனைத்தும் சிவம் ஆக வேண்டும் என்பதுதான் இறைவனது திருவுள்ளம். அதற்கான சாதனைகளில் ஈடுபடுவதற்காகவே மனித பிறவி அளிக்கப்படுகிறது. அந்த பிறவி பயனை நாம் எல்லோரும் <clears throat> பெற்று உய்யுமாறு எல்லாம் வல்ல திருவருளும் குருவருளும் துணை புரியுமாக. வெட்கம், வெறுப்பு, அச்சம் இவை மூன்றும் நம்மிடம் உள்ள வரையிலும் வெட்கம், வெறுப்பு, அச்சம் இவை மூன்றும் நம்மிடம் உள்ள வரையிலும் நமக்கு ஈஸ்வர தரிசனம் கிடைக்காது. இறப்பதற்கு அஞ்சுபவன் வாழ்வதில்லை. இறப்பதற்கு அஞ்சுபவன் வாழ்வதில்லை. மூ உலகங்களும் இறைவனின் குடும்பம். அதாவது குடும்பம் தத்ரைலோக்கியம் என்று கூறுபவர். இறைவனுக்கு எதற்காக தனி குடும்பம்? குடும்பிகளாகிய நாம் நாம் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்கு என்பதற்கு வழிகாட்டவே அவன் நம்மை போல் வாழ்ந்து காட்டுகிறான். திருமண உறவில் மாமனார் மாப்பிள்ளை உறவு இப்படி இருக்கக்கூடாது என்று நமக்கு உணர்த்த அவன் தாட்சாணியா தாட்சாணியை கல்யாணம் செய்து கொண்டான். மாமனார் மாப்பிள்ளை உறவு இப்படித்தான் இருக்க வேண்டுமென்று விளக்க பார்வதியை கல்யாணம் செய்து கொண்டான். சிவன், சக்தி, கணபதி, முருகன் இவர்கள் நால்வருக்கும் தனித்தனியே பல சிறப்புகள் உண்டு. எனினும் நால்வருக்கும் பொதுவான சிறப்புகளும் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று, சிவகுடும்பத்தினர் பிறவி எடுப்பதில்லை. பிறவாயாக்கை பெரியோன் என்று சிவனை சிலப்பதிகாரம் புகழுகின்றது. பெம்மான் முருகன் பிறவான் இரவான் என்று கந்தர் அனுபூதி முருகனை போற்றுகிறது. சிவகுடும்பத்தவருக்கு அவதாரம் இல்லை.
அவசரம் உண்டு என்பர். மேலே இருக்கும் கடவுள் கீழே இறங்கி வருவது அவதாரமாகும். அவசரம் என்பது கடவுள் தான் விரும்பும் உருவத்தை வேண்டும் போது எடுத்துக்கொள்வது. சில தத்துவத்தை உணர்த்தவும் அடியார்களுக்கு அருள் புரிய அருள் புரியவும் சிவபெருமான் பல வடிவங்களை ஏற்கிறார். அவற்றில் அறுபத்து நான்கு அறுபத்து நான்கு உருவங்களை, அதாவது அஷ்டாஷ்டமூர்த்தம் என்ப என்பதனை ஆகமங்கள் குறிப்பிட்டுள்ளன. தாயின் வயிற்றில் பிறந்திடாமல் அம்பிகையும் தாட்சாயணி, பார்வதி, மீனாட்சி, லலிதாம்பிகை என்ற பல்வேறு வடிவங்களை எடுத்திருக்கிறான். தட்சனும் இமவானும் தேவியை பொய்கையில் மலர்ந்த தாமரை பூவில் குழந்தையாக கண்டெடுத்தனர். மீனாட்சியும் லலிதாங்கியும் லலிதாம்பிகையும் சிதனைக்குண்டத்திலிருந்து மேலே எழுப்பி வந்தனர். கைலையில் இருந்த பிரணவ ஓவியத்தை சிவசக்தி தம்பதியார் பார்த்து பிரணவ ரூபமான கணபதி தோன்றினார். ஈசன் தனது நெற்றிக் கண்ணிலிருந்து தோற்றுவித்த தீப்பொறிகள் சரவணத்தை சென்றடைந்தன. முருகன் தோன்றினான். பொதுவாக சிறப்புகளில் அடுத்து வருவது சிவகுடும்பத்திற்கே உரித்தான மூன்று கண்கள் எனலாம். நெற்றிக்கண், அதாவது மூன்றாவது கண் சிவனுக்கு மிக சிறப்புடையதாகும். இந்த நெற்றிக்கண் இரண்டும் இரண்டு முறைதான் திறந்தது. அதில் முதல் முறையாக திறந்தபொழுது மன்மதன் எரிந்தான். அடுத்த முறை திறந்தபொழுது நக்கீரரை எரித்தது. ஆனால் அவ்விருவரும் அழிந்துவிடவில்லை. மன்மதன் உருவமற்றவனாக வாழ்ந்து வருகிறான். மீண்டெழுந்த நக்கீரர் திருமுருகாற்றுப்படை, கைலை பாதி, காலத்தி பாதி அந்தாதி போன்ற நூல்களை இயற்றி அழியா புகழுடன் வாழ்கிறார். கணபதிக்கும் அம்பிகைக்கும் மூன்றாவதான் நெற்றிக்கண் உண்டு. <clears throat> முக்கணி என்கிறது அபிராமி அந்தாதி. முருகனுக்கு ஆறு முகங்களிலும் நெற்றிக்கண் இருப்பதா இருப்பதால் அவனை அஸ்தாவத்தன பதினெட்டு கண்களை உடையவன் என்று குறிப்பிடுவர். முருகனின் பதினெண்டு கைகள் தமிழின் உயிரெழுத்துகளையும் பதினெட்டு கண்கள் மெய்யெழுத்துகளையும் வேலாயுதம் ஆயுதம் எழுத்தையும் ஒத்திருக்கின்றன என்று புலவர்கள் போற்றுகின்றனர். சிவசக்தி, கணபதி, முருகன் ஆகியோர் முறையே சைவம், சாக்தம், காணாபத்தியம், கௌமாரம் என்று தனித்தனி வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தவரை மற்ற மூன்றும் சைவத்திற்குள் அடங்கி விடுகின்றன. சிவன் அருட்பெரும் ஜோதி, அம்பிகையின் ஜோதி வெப்பம், கணபதியும் முருகனும் அந்த ஜோதியில் கொழுந்துள்ளன. ஓம் ஆன்மீக அன்பர்களே, சென்ற வருடம் சித்திரை மாதம் நான் திருவண்ணாமலை கிரிவலம் சென்றிருந்தேன். அன்று பௌர்ணமி அன்று நாலு நாலு மணி நாலு முப்பது மணிக்கு தான் பௌர்ணமும் ஆரம்பமாகிறது. நான் இங்கிருந்து பத்து மணிக்கே சென்று விட்டேன்.
அன்னைக்கு அன்று பௌர்ணமியாக விரதம் இருந்தேன். இருந்து போய் இறங்கி நாலு மணிக்கு ஆலயத்தை சென்று அடையும் போது ஆலயத்தை சுற்றிலும் பல கிலோமீட்டர் தொலைவில் கியூ லைன், சுவாமி பார்ப்பதற்கு லைன் இருக்கிறது. நாலு கிலோமீட்டர் அளவுக்கு லைன் இருக்கிறது. சுற்றி பார்த்தா முடியல, என்னால் பார்க்கவே முடியல. அதுக்கு பிறகு மேற்கு வாசல் போய் நின்றிருந்தேன். பசியோடு தான் பசியோடு நின்றிருந்தேன். ஐயா, நான் எப்படியாவது இந்த புது வருட தமிழ் புது வருடத்தில் பௌர்ணமியில் உன்னை தரிசிக்க வேண்டும் ஐயா, எனக்கு எப்படியாவது நீ அருள் தர வேண்டும். உன்னை பார்த்துவிட்டு தான் நான் கிரிவலம் செல்வேன். ஆனால் இவ்வளவு நீண்ட வரிசையில் நின்று நான் எப்படி உன்னை காணப்போகிறேன் என்று வருத்தத்துடன் நோக்கி ஆண்டவனிடம் விண்ணப்பம் செய்தேன். கண்ணை மூடி தியானம் செய்தேன். ஒரு ஐந்து நிமிடம் தியானம் செய்தேன். அன்று எப்படியாவது உன் தரிசனம் எனக்கு கிடைக்க வேண்டும், நீ தரிசனம் கொடுக்க வேண்டும், என் மீது உங்களுக்கு உனக்கு பற்றிருந்தால் எப்படியாவது எனக்கு தரிசனம் கொடு ஐயா என்று மனமுருகி வேண்டி அழுது புலம்பி நின்றேன். மேற்கு வாசலில் நின்றேன். நின்று விட்டு ஒரு ஐந்து நிமிடம் நான் சொல்லி வாயை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகலை. ஒரு வெள்ளை கார், பிளாக் பிளாக் கார் கப்பல் போல் வந்து நின்றது. ஆடி கார் நின்றது. மேற்கு வாசல் மேற்கு வாசலில் நின்றது. அப்பொழுது ஒரு ஐந்து நபர்கள் நல்ல வெள்ளையஞ்சல்லியமாக பெரிய விஐபிங்க வந்து இறங்கினாங்க. அதில் ஒரு லேடி, மீதி நாலு பேர் ஜென்ஸு. அப்போ இறங்கி நின்றுங்க. உடனே மேற்கு வாசலேருந்து ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் வந்து அந்த கதவை திறக்கிறாங்க. திறந்த உடனே அவங்க எல்லாம் உள்ளே போனாங்க. நான் என்னன்னாலும் ஆகட்டும் நானும் பின்னாடியே போனேன். யாருமே என்னை ஒன்றுமே கேட்கல. அந்த ஈஸ்வரன் நினைக்கும் போதெல்லாம் என் புல்லரிக்கின்றது, இப்போது கூட அரிக்கின்றது. நானும் அவருக்கு பின்னாடியே சென்றேன். அப்போது அந்த க அந்த கான்ஸ்டபிள் என்ன சொன்னார், இவங்கள் இவர்களோட கூட இவர் வந்துட்டு போகிறார். நான் வந்து வேட்டியை போத்தி ஒரு சாமியார் மாதிரி ஒரு ரெண்டு வேட்டி வச்சுருந்தேன். ஒரு வேட்டியை மேலே போத்திக்கினேன், சட்டை தெரியாமல் போத்திக்கினேன். அவங்க பின்னாடியே போயிட்டேன். போன உடனே அவங்க யாருமே ஒன்றுமே எனக்கு கேட்கவே இல்லை. நேராக சுவாமிக்கும் எனக்கும் ஒரு மூணு ஆறு ஆறு அடி தூரம் தான் இருக்கும். ஒரே நான் சொல்லி வாயமுறை பத்து நிமிஷத்துக்குள்ளே எனக்கு தரிசனம் கொடுத்தார் அந்த அண்ணாமலையான். அந்த அண்ணாமலையான் நிற்க நினைக்கும் போதெல்லாம் எனக்கு நெஞ்சு பதை பதைக்கிற எனக்கும் இந்த ஏழைக்கும் இந்த பொய்யனுக்கும் அன்னைக்கு தரிசனம் கொடுத்த ஐயா, உன்னை நான் சாவரளவுக்கு மறக்கவே மாட்டேன் ஐயா. அன்னிலிருந்து எனக்கு எம்பெருமான் மேலே அளவு கடந்த ஆசை, அளவு கடந்த பக்தி. என்னால் முடிந்தவரை கும்பிட்டு கொண்டு தான் இருக்கிறேன். அதேபோல் நீங்களும் இறைவனிடம் அளவில்லா பற்று வைத்தால் உங்களுக்கு அருள்பாலிப்பான். அருள்பாலிப்பான் சிவன், அருள்பாலிப்பான் அப்பனுக்கு அப்பனாகவும் அப்பா என்றால் அப்பா தான், கடவுள் என்றால் கடவுள், குரு என்றால் குரு. எந்த ரூபத்திலேயே வந்து நமக்கு கருணை புரிவான். அதேமாதிரி காசிக்கு போனேன். கா ஒரு ஒரு போயிட்டு அந்த லிங் உள்ளே குனிஞ்ச லிங்கத்தோட்டம் அப்படியே கரண்ட்டு ஷேக் அடிக்கிற மாதிரி இருந்தது. ஜிவ்வுன்னு உடம்பு பூரா அப்படியே ஏதோ ஒரு மின்சாரம் பாயுது போல் இருந்தது. அன்றிலிருந்து இன்ன வரை காசி விஸ்வநாதரை நான் மறக்க மறப்பதில்லை. நீங்களும் அதேபோல் ஆன்மீக நம்ம இந்த பிறவி கடை தேற்ற வேண்டுமானால் பிறந்து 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 இருந்து பிறந்து இருந்து பல பிறவி எடுத்து இந்த கஷ்டங்களை அனுபவிக்கிறதை விட ஈசனை இறுக பிடி பிடித்து கொண்டால் நமக்கு முக்தி தருவான். முக்தி என்பது இறப்பதில்லை, இரவாமல் இருப்பது முக்தி. இந்த இந்த உடம்பு வந்து ஒரு சட்டை, இந்த சட்டையை கட்டி போட்டு அடுத்த சட்டையை போகலாம், அவ்வளோதான். அதனால் எல்லாம் இறைவனை அடைந்த முக்தி பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. எல்லோரும் சுமார் ஒரு ஐந்து மணி அளவிலே எழுந்து எழுந்து பழகிங்க. ஒரு அஞ்சு மணிக்கு சுமாராக எழுந்திங்கன்னா போதும். எழுந்து அந்த சிவனுடைய திருநாமம் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்று உங்களால் முடிந்தவரை சொல்லி கொண்டே இருங்கள். உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும். எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார். எனக்கு எந்த கஷ்டத்தையும் வரைக்கும் கடவுள் கொடுக்கவே இல்லை. நல்லா இருக்கு, நிம்மதியாக இருக்கு, சந்தோஷமாக இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் சிவனை பற்றியே நினச்சி தான் உட்காந்து, எந்த தொல்லையும் இல்லை எனக்கு, ஆசையும் இல்லை, ஆசைலாம் ஓங்கி போச்சு. கடவுள் என்னை நல்லபடியாக வச்சுருக்காரு. அதே போல் நீங்களும் எல்லாரும் இறைவனை கும்பிட்டு கும்பிட்டு கொண்டு நல்வழி பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். ஓம் நமச்சிவாய. தொல்லை திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம் தொல்லையீரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரெங்கோன் திருவாசகம் எனும் தேன். ஓம் நமச்சிவாய வாழ்க, நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாந்தாள் வாழ்க, கோகழியாண்ட குருமணி தந்தாள் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான்தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட.